தேனி மாவட்டம் மண்ணூத்து கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் திறந்து வைத்தார். தொடர்ந்து, நான் எம்எல்ஏவாக வந்ததற்கு பிறகுதான் மழை பெய்து ஆற்றில் தண்ணீர் ஓடுகிறது என கலகலப்பாக பேசியது மக்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது. மேலும் அப்பகுதியில் சாலை அமைத்ததும் பேருந்து வரப்போவதாக பேசிய எம்எல்ஏ மகாராஜன், பஸ் விட்டவுடன் ஏரோப்ளேன் வேணும்னு கேட்காதீங்க என கலகலப்பாக பேசினார்.
இங்கே இருக்கிற மரமட்டை பூராமே வாடி கிடந்துச்சு, வாடி கிடந்துச்சுல, குடிக்க தண்ணி இல்லாமல் கிடந்தீங்கல்ல. மகாராஷ்டிரா வந்து கால் வச்சா இல்லையே, ஏதாவது குறையுதாமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்கள் கஷ்டப்படாமல் நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேலே உங்கள் வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க, ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. இப்போ இந்த ரோடு போட போகிறோம், இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ்ஸு விட போகிறோம். பஸ்ஸு வந்தோடனே எங்கள் ஊருக்கு ஏரோப்ளேன் விளாண்ட போகிறீங்க. பஸ்ஸு விட்டு நீங்கள் நீங்கள் எங்களுக்கு ஏரோப்ளானை காண போகிறீங்க, இல்லை ரயில் கேட்க போகிறீங்க.